அம்மா அடிக்க கட்டையை தேடிட்டு இருக்காங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
சொன்னபடியே சரியாக எட்டே முக்காலுக்கு வருவார் என்று எதிர்பார்த்து அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் காத்திருந்தாங்க. அதே போல சரியா ரெண்டே முக்காலுக்குலாம் அவர் வந்து நாமக்கலுக்கு வந்துட்டாரு. அவர் பேசினாரு சொல்ல முடியாது, ஒளறி கொட்டுனாரு.
பேச மாட்டானா? என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
அவருடைய வார்த்தையில வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட ஒழுங்கா வரல.
Transport hub of South hub of South India.
என்னடா செல்லம் குழப்புற?
சென்னை மாகாணம் அப்படிங்கிற வார்த்தை கூட ஒரு வாயில வரல. சென்னை மாகாணமா?
தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு உரிமையா வழங்கினதும் சென்னை மாகாணத்தோட மாகாணத்தோட முதலமைச்சரா முதலமைச்சரா இருந்த சுப்பராயன் அவர்கள்.
விளங்கும்டா நாரப்பயல.
இது வந்து உணர்ச்சியுற்ற மண் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா உணர்ச்சியுற்ற மட்டும்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மட்டும், உணர்ச்சி ஊற்ற மண்ணும் கூட.
ஊர்ல இருக்கிற மொள்ள மாதிரி சேர்ந்து என்ன தானே போறீங்க?
ரெண்டே ரெண்டு வரிகள் சொன்னா உங்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆகும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல?
தெரியுமாடா உனக்கு?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
யாரு யார் எழுதுனா? யார் எழுதுனது தெரியல
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? உனக்காச்சும் தெரியுமாடா? எனக்கே தெரியாது.
அப்பதான் படிக்கிறாப்ல நாமக்கல் கவிஞர் யார் இது? யாரு யாரு யாரா அது? யாருப்பா யாரு?
திரு ராமலிங்கம் பிள்ளைதான் அவர்கள் தான்.
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளைக்கு இந்த தடுமாறுற, நீ இந்த நாட்டை ஆள வந்திருக்கிற.
ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தானிய சேமிப்பு கிடங்குகள் கிடங்குகள் அமைக்கப்படும்.
நம்ம ஊர் அண்ணாச்சி கடையில வசம்பு விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நல்லா குழைச்சி கொஞ்சோண்டு மலை தேன், கொல்லிமலை தேன், இப்ப நாமக்கல்ல தான் இருக்கீங்க, கொல்லிமலை தேனை வாங்கி இப்படி போட்டு நாக்கில உள்நாக்கில படுற மாதிரி ஒரு மூணு வேளை ஒரு நாளைக்கு தடவி மூணு நாள் தடவினா ஓரளவுக்கு பேச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆதவ் அந்த வசம்பு வச்சு தேய்ச்சி விடுங்க ப்ரோ. கொள்முதல் நிலையங்களுக்கு பதிலாக கொள்முதல் திலையங்கள், கொள்முதல் திலையம்னு ஒண்ணு இருக்கா?
எங்களுக்கு அதை பத்தி
இவை உலர் களங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் இணைக்கப்படும் வாக்குறுதி நம்பர் ஐம்பது ஐம்பது.
ஏன்டா எது சொன்னாலும் இப்படி இழுத்து இழுத்து சொல்ற? திடீர்னு தும்மல் வந்தா எப்படிடா தும்முவ?
அச்சி அப்படின்னு தும்முவியா?
அதனாலதான் சொன்னோம், எது நடைக்கு சாத்தியமோ நடைக்கு சாத்தியமோ, எது உண்மையோ அதை மட்டும் தான் சொல்லுவோம், அதை மட்டும் தான் செய்வோம்.
நடைக்கு கால் மட்டும் தான் சாத்தியம், நடைமுறைக்கு தான் எது சாத்தியம்னு சொல்லணும். நான் நடைக்கு சாத்தியம் பண்ணுவேன், பொடுங்குவேன்.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
பொடுங்குவேன்.
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும், கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
உங்க உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி, உங்க நம்ம டிவிக்கு மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா?
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா?
மறுபடியும் டிவிக்கு ஆட்சி அமைக்குமா?
மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா?
மறுபடியும் ஆட்சி அமைக்குமா? அப்ப ஏற்கனவே ஒரு முறை கனவுல ஆட்சி அமைச்சு முடிச்சார் போல இருக்கு. ஆஹ் முதலமைச்சர் புஸ்ஸி துணை முதலமைச்சர், ஆதவர்ஜுனா வந்து உள்துறை அமைச்சர்.
சாரி, இப்ப ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன்.
என்னன்னே சிரிக்கிறாரு?
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
இப்ப நான் என்ன பண்ண?
நீயும் சிரிச்சு வை.
நண்பா, நண்பி, தோழா, தோழி, என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா?
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
என்ன இவ்வளவு நம்புறீங்களா?
பிரியமாவது மண்ணாவது எனக்கு பஸ் மூணு மணி தான்யா, அது வரைக்கும் டைம் பாஸ் ஆக வேண்டாம்.
ஆரம்பத்துல பேசும்போது மைக்கு, சாரி, எனக்கும் அந்த மைக்குக்கும் மைக்குக்கும் ஒரு மாதிரி ரொம்ப டிஃபரன்ஸா கேட்டுட்டு இருந்தது. அதனாலதான் கொஞ்சம் அந்த ரிதம பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
நல்லா போதப்பட்ட பாணி.
நீ யாருன்னு எனக்கு தெரியும். போதைய போட்டினாவே உலக அரசியல்ல இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ. கேட்க முடியல, போதை இல்லாம கேட்க முடியல. டென்ஷனா டக்குன்னு சேரத்துக்கு அடிச்சிருவேன்.
பிற்படுத்தப்பட்ட அப்படிங்கிறது ஒரு சாதாரண வார்த்தை தான். ஆனா பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவன் பொட பொட
சொல்லுப்பா
போடா போட்ட.
இவனை எதிர்த்து அரசியல் பணம் நினைக்கும் போதே பூ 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 அப்படின்னு கேவலமா இருக்கு.
அதெல்லாம் அசிங்கம் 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 எச்ச.
அஜித்குமார் அவர்களும் இவரும் இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தை ஃப்ரேம் பண்ணி அவருடைய நடிகர் ரசிகர் கொடுக்கிறாரு, இவர் கையெழுத்து போடுறாரு. இது எங்க இருந்து வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு? ரசிகன் கொடுத்தது ரசிகனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வீடியோ எடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா யதார்த்தமா எடுக்கப்பட்ட வீடியோ. கேரவனுக்குள்ள இருந்து வீடியோ எடுக்குது. இது வரைக்கும் கேரவனுக்குள்ள இருந்து வீடியோ வரவே இல்லையே. அது எப்படி அஜித்குமாருடைய போட்டோல கையெழுத்து போடுறது மட்டும் கேரவனுக்குள்ள இருந்து வருது? ஏன்னா அஜித்குமார் ரசிகர்கள்ட்ட ஓட்டு போடுங்கன்னு சொல்லி வாங்கி குடிப்பதுக்கு வந்திருக்காங்க. ஓட்டு வேணும்னு அஜித் அவர்களும் இவரும் இருக்கிற மாதிரி புகைப்படத்தை கையெழுத்து போட்டு அதை பின்னாடி இருந்து எவனையோ வீடியோ புசியானதான் எடுத்துப்பான்னு நினைக்கிறேன். வீடியோ எடுத்து அதை எடுத்து போடுறாங்கன்னா இவங்களுடைய கேவலமான வேலையை பாருங்க.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
சாப்பாடே வேணாம், விஜய் தானே எங்களுக்கு.
யாரா இது? ஐயோ ஆரம்பிச்சிட்டானே.
இங்க நைட்ல இருந்து இருக்கோம், நான் சாப்பிட கூட இல்லாம. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் வர போறாரு.
டிவிகே தானே?
டிவிகே தானா? உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குங்களா?
இல்ல.
இந்த ஆட்சியில வந்து என்ன செஞ்சிருக்கீங்க? திமுக ஆட்சியில ஏடிஎம்கே ஆட்சி என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன கொள்கை செஞ்சிருக்கீங்க?
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற நாலஞ்சு கம்பி உளுந்துற போகுது. சில்றா.
என்ன கொள்கை செஞ்சிருக்கீங்க? நான் வள்ளுவர் சொல்லுவேன், தமிழ சொல்றா தலையில நில்றா, வள்ளுவர் சொல்லுவார் இருக்கேன். சூரிய மச்சா தாமரை மலரும், அந்த தத்துவம்லாம் எனக்கு இருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
என் தலைவர் டிவிக்கு மோடியா டிவியா, மோடியா டிவியா,
அட அற போத நாயே,
அந்த மாதிரி இருப்பேன். தளபதி இந்த மண்ணிலே என்னைக்கு
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
விஜய் வந்து கரூர் கூட்டத்தை முடிச்சிட்டு சென்னை வந்து இறங்குறாரு ஏர்போர்ட்ல. அப்ப எடுத்த வீடியோ. அவர் கரூர்ல இருந்து கிளம்பும் போதே அங்க இருக்கிற நிருபர்கள் சொல்றாங்க, சார் மூணு பேர் இறந்துட்டாங்களே என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு. ஸோ அங்கேயே அவருக்கு தெரியும் மூணு பேர் இறந்துட்டது, கரூர்ல இருந்து கிளம்பும் போதே தெரியும். ஆனா அந்த கவலை வருத்தம் கொஞ்சமாவது உன் முகத்துல இருக்குதா? உன்னால எப்படி இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியுது?
ஐயோ
ஏ பசங்களா, இவனுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புங்களா.
ஐயா போறேன் ஐயா, ஐயா போறேன்.
சார் சார் முப்பது பேர் உயிரிழந்திருக்காங்க சார். சார் முப்பது பேர் செத்து போயிருக்காங்க சார். சார்
முடியாது. அண்ணன் செத்து போனது உங்க ரசிகர் உங்களுக்கு பாடுபட்டு உயிரை விட்டுருக்கான். டேய், இவனை நானாட உயிரோட சொன்னேன், நானாட ரசிகர் மன்றம் வைக்க சொன்னேன், நானாட கரண்ட் கம்பத்துல கொடி கட்ட சொன்னேன். ரசிகர் மன்ற பேரால எவனோ செய்யற முட்டாள் தனத்துக்கு நான் தான் பொறுப்பா? தப்பு தானே. வெளியே உங்க ரசிகர்களா இருக்காங்க, நான் என்ன பதில் சொல்றது? இவ்வளவு நாளா என்கிட்ட வேலை செய்யறல்ல, இதை கூட சமாளிக்க தெரியாது. இங்க வாடா. போய் இந்த செய்தியை கேள்விப்பட்டதும் நெஞ்சு வலியில துடிக்கிறார் அப்படின்னு சொல்லிப்போ. நெஞ்சு வலி. ஆ ஆ.